5 நிமிஷம் போதும், பல வருஷ கால் வலியும் பறந்து போகும். இனி முட்டி வலி, கால் பாத வலி, குதிகால் வலின்னு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. பலதரப்பட்ட வலிகளுக்கும் இந்த ஐடியா நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு கணுக்காலில் வலி இருக்கும், முட்டி வலி இருக்குங்க, முட்டியை சுற்றி வீக்கம் இருக்கும். கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியாமல் சிரமப்படுவோம். ரொம்ப நேரம் நின்று வேலை செய்கிறதுனால, அதிகமான உடல் எடையினால நிறைய பேர் உடம்புல பலவிதமான வலிகள்னால அவஸ்தைப்படுவோம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த இயற்கை ரெமெடி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டோன்னா நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும். இயற்கையான இந்த முறையை ட்ரை பண்ணுங்கள். நம்ம பாட்டி தாத்தா காலத்து முறைங்க, கண்டிப்பாக எல்லாரும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல நான் எடுத்துருக்கிறது 2 பல் பூண்டு, 4-5 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை 2-3 கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 3-4 மிளகு, 3-4 கிராம்பு இதையும் சேர்த்துருக்கேன். அடுத்து நான் எடுத்துருக்கிறது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இன்னொரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு omam எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்துருக்க இந்த எல்லா பொருட்களுமே இயற்கையான வலி நிவாரணிங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் தினசரி வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற இந்த பொருட்கள் நம்ம உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளை சரி பண்ணுங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நான் எடுத்திருக்கிற இந்த பொருட்கள் எல்லாமே நான் சொன்ன இந்த குறைவான அளவுகளில் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கனாலே இது ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும், கெட்டுலாம் போகாது. அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பொருட்களில் இருக்கிற ஒரு சில வேதிப்பொருட்கள் நம்ம உடம்புல இருக்கிற வலியை நேச்சுரலாக குறைக்குங்க. இப்போ நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் 50 மில்லி அளவு கடுகு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மெத்தடுக்கு நீங்கள் கடுகு எண்ணெய் தான் பயன்படுத்தணும். இந்த கடுகு எண்ணெயில் இருக்கிற மருத்துவ நலன் நம்ம உடம்புல இருக்க வலியை இயற்கையாக கம்மி பண்ணும். கால் வலி, முட்டி வலி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த எண்ணெய் நல்லா இளஞ்சூடாகும் போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்றுக்கு பின் ஒன்றா போட்டுக்கிட்டே இருங்க. முதல்ல நான் இதில் போட்டிருக்கிறது omam, அடுத்து வெந்தயம், அடுத்து மிளகு, கிராம்பு சேர்த்துருக்கேன். கடைசியாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விடுங்க. நம்ம இந்த பொருட்கள் போட்ட உடனே எண்ணெயில் நல்லா இது போல் சலசலன்னு இருக்குங்க. இந்த சலசலப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த போட்டிருக்க வெங்காயத்தோட கலர் லேசாக மாறணும். அந்த டைம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாதுங்க. கரிஞ்சதுன்னா இதில் இருக்கிற மருத்துவ குணம் கெட்டு போயிடும். அதனால கரெக்டாக அந்த சலசலப்பு குறையும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டும் போது நீங்கள் சூடாக இருக்கும் போதே வடிகட்டிக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போது இதில் நம்ம இன்னும் 2 பொருட்கள் சேர்க்க போகிறோம். இப்போது நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல நான் சேர்க்க போகிறது கற்பூரம். நம்ம எல்லார் வீட்லேயும் பூஜை அறையில் இருக்கிற இந்த கற்பூரம் இயற்கையான வலி நிவாரணிங்க. எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால பவுடர் பண்ணி கற்பூரம் சேர்க்கும் போது உடனே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அடுத்து நான் 1/4 ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்கும் போது இது சேர்க்கறதுனால நல்லா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் அடுப்பில் வச்சு சேர்த்திங்கன்னா மஞ்சள் தூள் கரைஞ்சி போயிடும். அதனால நீங்கள் எண்ணெயை அடுப்புலேருந்து இறக்கின பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் பயன்படுத்தி நம்ம உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளை சரி பண்ண போகிறோம். இந்த எண்ணெயை நல்ல ஒரு சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு இது தேவையோ அப்போல்லாம் பயன்படுத்தலாம். குறைஞ்சது 6 மாதம் வரைக்கும் இந்த எண்ணெய் வீணாக போகாதுங்க. இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெய் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. நல்லா இளம் சூடான இந்த எண்ணெய் தான் பயன்படுத்தணும். கண்டிப்பாக எண்ணெய் சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணணும். தொட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த சூடு பொறுக்கிற அளவு இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் உங்கள் உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்குதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். இது நம்மளோட உடம்புல இருக்கிற வலியை குறைக்கும், ரத்த ஓட்டத்தை தூண்டும், எலும்பு நரம்புன்னு எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் அதை நமக்கு சரி பண்ணி தரும். குறிப்பாக நிறைய பேருக்கு முழங்கால் முட்டி பகுதியில் வலி இருக்குங்க. குறிப்பாக வயசானவங்க, அதிக உடல் எடை கொண்டவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இதை செய்யும்போது 5 நிமிஷத்தில் நல்ல ரிலீஃப் தருது. இதை நீங்கள் எப்படி செய்யணும்னா, முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா பூரி சப்பாத்திக்கு செய்கிற மாவு இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாவில் சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு, உருட்டி எடுத்த உருண்டையை நல்லா நீல வாக்கில் இது போல் உருட்டிக்கோங்க. உங்களோட முட்டி அளவு சைஸ்க்கு தகுந்தா போல் நீளமாக இதை உருட்டி எடுத்துக்கோங்க. இதை முட்டி பகுதியில் நல்லா இந்த மாதிரி முட்டி ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி சுற்றி விட்டுருங்க. எண்ணெய் நமக்கு இது போல் செய்யும் போது வெளியில் வலிஞ்சு ஓடாது. நல்லா வெது வெது சூட்டில் இருக்க அந்த எண்ணெயை இந்த குழியில் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. இது நல்லா முட்டி ஃபுல்லாக கவர் ஆகும். இதனால நம்ம முட்டி உள்ளே இருக்கிற அந்த வலி, வீக்கம், ரத்தக்கட்டு எது இருந்தாலும் சரியாக போகும். நமக்கு முட்டி தேய்மானெல்லாம் இருந்ததுன்னா இது போல் அடிக்கடி செய்யும்போது நல்லாவே ரிலீஃப் தரும். உங்களுக்கு முட்டி வலினால நிற்க முடியல, நடக்க முடியல சிரமப்பட்டீங்கன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். 5 நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு மேஜிக் போல் அந்த வலியெல்லாம் பறந்து நீங்கள் நிற்கலாம், நடக்கலாம், ஓடக்கூட செய்யலாம். அந்தளவு எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா இது எண்ணெயோட சூடு குறையிற வரைக்கும் அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் இது நீங்கள் லேசாக உங்கள் கைகளால் ஒரு மசாஜ் கொடுங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடை நைட் டைமில் செய்யுங்க. ஏன்னா இதை நீங்கள் நைட்டில் செய்யும்போது நல்லாவே ரிலீஃப் இருக்கும். நைட்டில் செய்யும்போது நல்லாவே ஒர்க்கும் ஆகும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நல்லா மசாஜ் கொடுத்த பிறகு நீங்கள் காலை தண்ணியில் அலசக்கூடாது. குறிப்பாக பச்சை தண்ணியிலலாம் அலசக்கூடாது. இதை நீங்கள் அப்படியே நீங்கள் போட்டுட்டு தூங்க போகலாம். இந்த மாதிரி ஒரு துணியை சுற்றி இதை கவர் பண்ணும்போது அந்த ஹீட்டை அப்சார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால நம்மளோட காலில் இருக்கிற வலி, முழங்கால் வீக்கம், முழங்கால் வலி எல்லாமே சரியாக போகும். இதை நீங்கள் காலை நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் அப்ளை பண்ண பிறகு வெது வெது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்கங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.